Nee Naan Kaadhal சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம அபி வந்து ஹீரோ ராகவை தேவையில்லாமல் போட்டியில் ச மாட்டி விட்றேன் அப்படிங்கிற பேரில் ஒரு சண்டையில் மாட்டி விட்டுட்டாங்க. ஸோ இப்போ அந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ குஸ்தி போட்டி நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த குஸ்தி போட்டியோட ஆள் வந்து பார்த்திங்கன்னா பாண்டியோட ஆளாட்டுக்கு. ஸோ அவனை இது வரைக்கும் அந்த ஊரில் யாருமே ஜெயிச்சதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி வர்றவங்கள எல்லாத்தையுமே அடித்து தும்சம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல அந்த ஆள். ஸோ அந்த ஆளோட நம்ம ராகவை போய் அபி கோத்து விட்டுறாங்க. நம்ம ராகவும் வந்து சாதாரண ஆள் இல்லை, அவர் தான் சூப்பராக சண்டைலாம் அடிப்பார் இல்லையா. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ராகவும் வந்து பார்த்திங்கன்னா குஸ்தி போட்டியில் களமிறங்கிடுறாரு. ஸோ ஹீரோ அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக ஹீரோவை தானே ஜெயிக்க வைப்பாங்க. அதே மாதிரி தாங்க நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ தாங்க ஜெயிக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு போட்டி வேறையாக வச்சுருக்கிறாங்க. பானை அடிக்க பானை சட்டி உடைக்கிற போட்டி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில போட்டிகள்லாம் வைக்கிறாங்க. அது எல்லா போட்டியிலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஹீரோவாக கலந்துக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோயின் கண்டிஷன் போட்டாங்க இல்லையா. அப்போனா தான் நான் வந்து பார்த்திங்கன்னா அணுவை ஆகாஷோட பேச வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அபி சொல்லியிருக்காங்க இல்லையா. ஸோ அதே டைமில் நம்ம ஆகாஷோட பிறந்த நாள் வேறையா வருதாட்டுக்கு. ஸோ அதோட promo வையும் பார்த்துருப்பீங்க. ஆகாஷை பாம்பு கடிச்சிருச்சு. ஸோ மயங்கி விழுந்துடுறாரு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.